கர்த்தர் யாரா? எபிரேயர்களுடைய தேவனாகிய கர்த்தர். இப்படி பல அடையாளங்கள் எனக்கு காட்ட முடியும் பைபிள் முழுக்க. பைபிள் முழுக்க அவர் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கிளைம் பண்ணுவார். தன்னை இஸ்ரவேலின் தேவன், தன்னை எபிரேயர்களின் தேவன். இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அப்படித்தானே இருக்கு? தமிழர்களை கேளுன்னு இருக்கா? இல்ல. அப்ப நம்ம இதுல சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. நம்ம சிந்திக்க வேண்டியது, அவர் பிறந்தது இஸ்ரேல் நாட்டில், அவர் பேசியது எபிரேய மொழி. அவரை நான் ஏற்றுக்கொண்டனே தவிர அவர் இங்க பிறக்கல. அவருக்கு நான் பேர் வைக்க நான் அவருடைய தகப்பன் இல்லை, அவர் எனக்கு பேர் வைக்கணும். யாக்கோபுக்கு பேர் வச்சது யாரு? அவர். இங்க நம்மளே அவருக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தா சிரிப்பாரா இல்லையா? ஆபிரகாமுக்கு பேர் வச்சது அவர், இங்க நம்ம அவருக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஈசாக்குக்கு பேர், சாரி சாராளுக்கு பேர் வச்சது அவர், இங்க நம்ம என்ன பண்றோம்? அவருக்கு பேர் வச்சுட்டு இருக்கோம். பேர் வைக்கிறது நம்ம வேலை இல்லை, அது அவருடைய வேலை. அப்ப பேர் வைக்கிறதை விட்டுக்கிட்டு அவருடைய பேரை என்ன பண்ணணும்? உச்சரிக்க ஆரம்பிக்க வேண்டும். தன்னை அவர் எபிரேயர்களின் தேவன் என்று சொன்னார். நீங்கள் கர்த்தர் யாரா? எபிரேயர்களுடைய தேவனாகிய.